ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், நவம்பர் 8. பரமாத்மா எது போல் ஆவதில்லை, ஆனால் என்ன செய்கிறார்? டபுள் கிரீடம் உடையவராக ஆவது இல்லை, ஆனால் மற்றவர்களை ஆக்குகிறார். சன்னியாசிகள் முயற்சி செய்து எது போல் ஆகிறார்கள்? சன்னியாசிகளாகத்தான் ஆகிறார்கள். ஆத்மாவை எவ்வாறு கூறுகிறோம்? சரீரத்தை எவ்வாறு கூறுகிறோம்? நிராகாரி என்று ஆத்மாவையும் 5 தத்துவத்தால் உருவாக்கப்பட்டது சரீரம் என்றும் கூறுகிறோம். ஆத்மா எப்போது ராக்கெட் போன்று பறக்க ஆரம்பிக்கும்? தூய்மையாகும் போது. ஈஸ்வரன் பிரம்மா உடலில் வேறு தேசத்தில் வரும்போது பிரம்மா என்ன கூறுகிறார்? நான் சிவன் கிடையாது என்று. பரமாத்மாவை நினைப்பதில் உள்ள வேறுபாடு என்ன? பரமாத்மா பூமிக்கு வருகிறார், ஆனால் நினைவு செய்வது பரந்தாமத்தில். அனைத்து ஆத்மாக்களுக்கும் நடிப்பிலிருந்து விடுபட முடியும். சரியா தவறா? தவறு. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
அமிர்த வேளையில் மகாதானியாகும் புரோகிராமை உருவாக்குங்கள். தானமே செய்யாத ஒரு நேரம், ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது. நன்றி. ஓம் சாந்தி.